ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்த கொஸ்டின் தான் இதுவும். எப்போ பணம் வரும், எப்போ பணம் வரும்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து யார் கேட்டது அப்படின்னா ராஜி அப்படின்றவங்க வந்து ராஜி ஸ்வீட்டி அந்த சேனலோடைய பேர், அவங்க தான் என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கான பதில் தான். ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பணம் வரும். அது எப்படி வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா யூடியூப் வீடியோ மட்டும் போடக்கூடாது, ஷார்ட்ஸ் மட்டும் போடக்கூடாது. நம்ம வந்து கண்டிப்பாக வந்து லைவ் போடணும். லைவ் கண்டிப்பாக போட்டே ஆகணும். நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் நாலாயிரம் மணி வாட்ச் ஹவர்ஸ் வந்த உடனே நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டு அட்ரஸ் எல்லாமே நம்மக்கிட்ட கேட்பாங்க. கேட்டு நம்ம அதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து லெட்டர் வரும். அந்த லெட்டர் ஆறு டிஜிட் நம்பரையும் நம்ம பின் பண்ணியதுக்கு அப்புறம் பின் பண்ணியாச்சு. பின் பண்ண பிறகு என்ன ஆகும் அப்படின்னு கேட்பீங்க. பின் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து மானிட்டேஷன் ஆன் பண்ணிடுவாங்க. நம்ம தான் ஆன் பண்ணணும், நம்ம தான் செட் பண்ணி ஆன் பண்ணணும். ஆனதுக்கப்புறம் ஸோ அப்போயே வந்து சூப்பர் ஸ்டிக்கர், மெம்பர்ஷிப்பு அந்த இதெல்லாம் நம்ம ஆன் பண்ணிடணும். அப்போவுமே ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஒரு டாலர் யாருனாலும் சூப்பர் ஸ்டிக்கரில் ஒரு இருபது ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி போடுவாங்க. மெம்பர்ஷிப்பில் வந்து ஃபஸ்ட்டு லைவுக்கு வந்து ஐம்பத்தி ஒம்பது, செகண்ட் ஆப்ஷனல் வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது, மூணாவது வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, நாலாவது ஆயிரத்தி நூ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது அந்த மாதிரி இருக்குது. விருப்பப்பட்டவங்க விருப்பப்பட்டதில் ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்புறம் இந்த காசெல்லாம் உடனே ஏறுமானாலும் அது ஏறாது. அதெல்லாம் ஒரு டாலர் ரெண்டு டாலர் அந்த மாதிரி தான் ஆகும். நம்ம கடைசியாக வந்து நம்மளுக்கு நூறு டாலர் ஆன பிறகு நம்ம அந்த காசை எடுக்கலாம். அது உடனேவும் எடுக்க முடியாது, மூணு வாரம் ஆகும். கிட்டத்தட்ட மூணு வாரம் ஆகும் அந்த பேங்க் புக்கில் நம்மளுக்கு வந்து பேங்க் புக்கில் ஏறுறதுக்கு. பேங்க் புக்கில் எப்படி ஏறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நூறு டாலர் கம்ப்ளீட் ஆனோடனே நம்ம பேங்க் புக்கு வந்து கேட்பாங்க, நம்பர் எல்லாமே கேட்பாங்க. எதில் கேட்பாங்கன்னா ஜிமெயிலில் கேட்பாங்க. அது கேட்ட பிறகு பேங்க் புக்கு நம்பரெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் மூணு வாரம் கழித்து பணமெல்லாம் ஏறும். இதுதான் யூடியூபோட விவரம். இன்னும் எதனால டவுட் இருந்தால் மறக்காமல் கேளுங்க. நான் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாய்.